Hi friends,
hi, இன்னைக்கு வந்து நம்ம காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவுக்கு என்னென்னலாம் பொருள் போட்டு எப்படிலாம் செய்யறன்றதான் பார்க்க போகிறோம்.
நல்லா மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் இன்றைக்கி சூப்பராக ரெடி ஆயிரும்.
கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன்றரை ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன், உப்பு வந்து அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை spoon, chicken sixty five masala இருக்கும் இல்லையா, அது அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பேஸ்ட் ஆக்கிக்கலாம்.
யாருக்கெல்லாம் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சாச்சு. ஏன்னா சுடுதண்ணியில் போட்டு தான் எடு.
பூச்சி இருக்கும்,
ம் இப்போ எல்லாத்தையும்
கீழே எல்லாம் கொட்டாதீங்க. பாரு, கீழே எல்லாம் உங்களுக்கு பொறுமையாக எடுத்து போடு.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த மசாலாவில் சேர்த்திடலாம்.
நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஓகே போடு. சூப்பராக ரெடி பண்ணிட்டியா நீ சார்?
சூப்பராக நம்ம நம்ம எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சு ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து உள்ளே போட போகிறோம் எண்ணெயில்.
எண்ணெயும் சூடாயிருச்சு. பா, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடு. சூப்பராக வந்து நம்மளுடைய சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிருச்சு. இந்த தட்டு. அப்பா, ஒரு பொருள் கை காலில் போட்டுறாத, மெதுவாக தூக்கி உயர்த்தி போடாத, அப்படி மெதுவாக.
எப்படி பொறு பொறுன்னு இருக்குன்ற.
இந்த பாரு, பொறு பொருன்னு இருக்கா இல்லையா? இப்போ ஆ இப்போ என் மகன் மகள்கிட்ட ரிவ்யூ கேட்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆறட்டும். என்னண்ணி சார்?
ம்
டூ மினிட்ஸ் லேட்டர். ஆ இப்போ சூடு ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்தாரி சார் உனக்கு தான். நெக்ஸ்ட்டு என் பிள்ளைக்கு. எப்படா இருக்கு? இப்போ நெக்ஸ்ட்டு என் மவளுக்கு. எப்படி பாப்பா இருக்கு? சாப்பிட்டு சொல்லணும். எப்படி நான் இங்கே பார்த்து சொல்லணும்.
சூப்பராக இருக்கு.
உப்பு இருக்கா கரெக்டாக? உரப்பு தர்ணீஸ் எப்படி இருக்கு?
ம் சூப்பராக இருக்கு.
Very good. Okay, bye friends. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய்.
ம்.